உண்மை விட சொல்லும் போது விடணும் சரியா? நீ வா விட்டு நின்று எனக்கு மாதிரி.
புதுப்பட்டி ஜாய் அதுல சிவன் ஒன்று அவங்க ஒரு மாத்திரம் உங்க பேர் 13வது. ஆமா.
அவனை ஏற்றிக்கோங்க.
அண்ணே டிராக்டர் போயிருச்சா? டிராக்டர் இல்லையா? சரி எடுக்கணும், வண்டி எடுக்கணும், வண்டி எடுக்கணும், வண்டி எடுக்கணும், வண்டி எடுக்கணும்.
இருங்க, அண்ணா இருங்க.
அது சொல்லி சீட்டு வாங்கினாலும் பின்னாடி போதுமே போதுமே.
மேல அப்படியே கீழே
திருவாரூரை சேர்ந்த கல்லூரி காலி அம்மன் மெதுவா மெதுவா போட்டு கொண்டு ஆகணும்ல. ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து தேர்வு அந்த பந்தயத்திலே 13 போடு போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூரை சேர்ந்த உடையப்பா ராஜ்யப்பா நம்மளால் உச்சப்படிப்பட்டி கடுமையான போராட்டம் இருக்கிற போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதலாவதாக திருவாரூர் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வீடு இருக்கிற புதுப்பட்டி காலி வருவார் மருந்து வேணுப்பா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காளீஸ்வரர் நினைவாக மருந்து காய் பெறா.
சரி, லைட்டா ஓடி
இரண்டாவதாக நம்முடைய அதிகாரி ஏங்கி சேர்வார் கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ.கே.
போடு, லைட்டா போடு.
கிருஷ்ணமூர்த்தி. மூன்றாவதாக உடையப்பா சத்தியம்பலவார் திருவாரூரை சேர்ந்த உடையப்பா நாச்சியப்பா நம்பலார் உச்சப்படி சேர்ந்த மையப்பா நினைவாக செல்லை நாய் போடுமே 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 பைகாப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வரிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா அதிகரையா புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ.கே.
ஒன்றும் விடுவோமா?
கிருஷ்ணமூர்த்தியா? வேண்முதா வேண்முதா வேண்முதா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியை சேர்ந்த மருந்து காய் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வேடு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அதிகாரி வேங்கை சேர்வுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உச்சப்பள்ளிப்பட்டி மெய்யப்பா நினைவாக தில்லை நாயியா திருவாரூரை சேர்ந்த உடையப்பா நாச்சியப்பா மூலமா.
இடத்த லெஃப்ட் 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 இறக்கி.
பைபாபு பைபாபு. 13 வடிகளிலே 2 வடிகள் கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை காளீஸ்வரனா, புதுப்பட்டி ஜாய் பிரதர்சா, பேட்டாகுடி நீலிசா, புதுப்பட்டி கோமாளி அம்மனா, தாராவேல் காளிமுத்து சேர்வையா?
தம்பி பைக்லாம் அந்த டிராக்ல வந்துருங்க. பைக் இந்த டிராக்ல யாரும் வராதீங்க.
சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை சேர்ந்த மருது சாவித்திரி பெருமாடு முதலாவதாக. இரண்டாவதாக மோட்டர் நம்மளோட புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணன் மூர்த்தி அரிகரை கோவில் சேர்வது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாரூரை சேர்ந்த உடையப்பா நாச்சியப்பா மூலமா உத்தரப்பிரதேச சேர்ந்த மயிலப்பா நினைவாக பிள்ளை நாயகியா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி காளீஸ்வரர் நினைவாக மருது சாய் பிரதர்சா, புதுப்பட்டி கோமாளியம்மன் 18ஆம் விக்னேஷா போடுமே. நாலாவது காளிமுத்து சேர்வை புதுப்பட்டி ஜெகதீசனா, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுசிலியா, வெள்ளங்கிரி ஐந்து கோடி சாமி துணையா வேண்டுவா.
விடுமா விடுமா, அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்.
காஞ்சிரங்கால் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
போட்டு போட்டு விடு, அப்படியே சும்மா விடு. ரன்னிங்கில் விட்றா, போயிருமா. இது ரெண்டுக்கா பின்னாடி கடந்து வந்துருச்சு ரெண்டா. அப்படியே மெதுவாக பண்ணுறியா, ஸ்லோ பண்ணுறியா? பின்னாடி மட்டும் காடிக்கு வந்துடுவோம். லெஃப்ட்டில் நிப்பாட்டு, லெஃப்ட்டில் இறங்கி நிப்பாட்டு.
இரண்டு வண்டிகள் தனியாக.
இல்லை அதுக்கப்புறம் வந்துருவோம்ல, இது கொடி வந்துடும்.
மருத்து சாய் பிரதேச மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பெருமங்கலம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அடிக்கரை கோவில் சேர்ந்த மாடு இரண்டாவதாக. இரண்டு வண்டிகளும் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவானா சந்திரனா கடுமையான போராட்டம்.
ம் சரி போயிரு. ஆ வேணாம் விடுங்க, கொடி வந்துடும். மெதுவா மெதுவா லைட்டாக போட்டோம்.
மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல 13 வடிகள். மூன்றாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டம். திருச்சி சமயபுரம் மாரியம்மனா கள்ளக்குடி ஐந்து கோயில் சாமி துணையா? காஞ்சிபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கீதா மலைராஜா புதுப்பட்டி ராஜேஸ்வரர் நினைவாக திருவாரூரை செம்மனா.
நமக்கு லெஃப்டில் நிப்பாட்டிக்க அந்த இதுக்கு நேரம். மெதுவா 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 மெதுவா
13 வண்டிகளை 2 வண்டிகள் தனியா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அதிகரா. மூன்று புதுப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி சதீஷ் 13வது சீட்டு.
ஆ லெஃப்ட் லெஃப்ட் இங்கே நிப்பாட்றா, இங்கே நிப்பாட்டு லெஃப்ட்டில். அப்படியே நிப்பாட்டு. ஆ போய்க்கிறடா. அப்படியே அப்படி நிப்பாட்டு, நிப்பாட்டி நிப்பாட்டி.
கோட்டரத்தப்பட்டி சிவபாலா.
நீ திரும்பிக்க, திருப்பி இங்கிட்டு வந்துக்க, அந்த அங்கே வந்துக்க.
இரண்டல்ல 13 வண்டியா. 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா.
விளைக்கிறேன் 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 விளைக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்.
ஆ ஏற அப்படியே மெதுவா. அது வேறு அங்கிட்டு வச்சுக்க, லெஃப்ட்டில். மெதுவா மெதுவா மெதுவா. லெஃப்ட்டில் வை, அங்கிட்டு போய்க்க மாப்ள. ஆ ஆ அப்படியே மெதுவா மெதுவா மெதுவா. ஆ போயிடலாம். உள்ள வை, உள்ள வை. மாட்டு
முதல் தம்பி பின்னாடி ஒரு பைக்கு கொஞ்சம் நின்றுங்க. தம்பி ரெண்டு மாடுக்கு பின்னாடி ஒரு பைக்கு வந்து நின்று காட்டுல வரணும்.
போட்டு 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 லைட்டாக போட்டு.
யாரு மாடு விடக்கூடாது. போடுதா போடுதா. ஓட்டாளி உள்ளது தவிர பின்னாடி ஒரு பைக்கு வந்து கேட்கறாங்க. எதுக்குமே உள்ளது மாதிரி யாரும் வந்து யாரும் உதவி பண்ணக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவனா சந்திரனா? கடுமையான போராட்டம். போடுமே போடுமே போடுமே. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஜாய் பிரதர்ஸா அதிகாரி வேங்கை சேர்வை கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தியா? 13 வடிகளிலே 2 வடிகள் தனியாக. மூன்றாவது வீடு நம்ம புதுப்பட்டி ஜாய் பிரதர் கோட்டரத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பபாலன் சுப்பையா நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வடிகள். சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த கோமாளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தேன்சிட்டு வந்து பந்தயத்திலே 13 வடிகள். 13 வடிகளிலே 2 வடிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அரிகரை வேங்கை சேர்வை ஓட்டி பிரிந்த சாரதி சந்திரான் சிவா. இரண்டாவதாக மீண்டிருக்க புதுப்பட்டி.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
காளீஸ்வரர் நினைவாக மருது பிரதார், மருது ஜாய் பிரதார். மூன்றாவதாக புதுப்பட்டி ஜாய் பிரதார் கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த சுப்பபாலன். பயன்படுமே அண்ணே பைக்கு தயவு செய்து மாட்டை ஒட்டி வராதே, கொஞ்சம் கேப்ல வாங்க. ஓட்டாளி உள்ளோட்டி தவிர மாடுகளுக்கு யாரும் உதவி பண்ணிக்கிறாரியா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டியா அதிகரையா வேண்டுவா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி ஜாய் பிரதர்சா அதிகரை வேங்கி சேர்வையா? கோட்டநத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலனா? முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டியா அதிகரையா? முதலாவதாக புதுப்பட்டி அதிகரை. கடுமையான போராட்டம். போடுமை போடுமை. முதல் பரிசை பெறுவதற்கு சிவனா சந்திரனா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவனா சந்திரனா? முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி காளீஸ்வரர் நினைவாக மருந்து ஜாய் பரிசருடைய மாடு முதலாவதாக. மீண்டும் முதலாவதாக அதிகரை வீக்கி சேருவாய்.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அவருடைய மாடு முதலாவதாக. மூன்றாவதாக புதுக்கோட்டையை சேர்ந்த மருது ஜாய் பிரதர் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்ப பாலனுடைய மாடு மூன்றாவதாக. 13 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக.
போட்டு மாப்பிள. சென்டர் வாங்கிட்டு வாங்க, போட வாய்ப்பு இருக்கா?
முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டியா அதிகரையா? வலது பக்கம் லாரி நிற்கிது, ஓட்டாளி கவனா. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
போட்டு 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 லைட்டாக போட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தியா அதிகரை வேங்கி சேர்வையா? புதுப்பட்டியை சேர்ந்த காளீஸ்வரர் நினைவாக மருது ஜாய் பிரதர்சா? 2 வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் கோயிலுடைய அப்போ பைக்கு பின்னாடி வர பைக்கு மாட்டுக்கு இடைஞ்சல் இல்லாம கொஞ்சம் கேப்ல வாங்க.
ம்
உள்ளோட்டி இறங்கி ஓட்டும் போது கீழே மாற முத்திவிடாதியா. வேண்மதாப்பு வேண்மதாப்பு. முதல் பரிசை பெறுவதற்கு அதிகரை வேங்கி சேர்வையா புதுப்பட்டி ஜாய் பிரதர்சா?
போட்டு லைட்டாக போட்டு.
காளீஸ்வரர் நினைவாக மருது ஜாய் பிரதர்சா? போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு கொடிக்குளம் வேங்கி கிருஷ்ணமூர்த்தியா அதிகரை வேங்கி சேர்வையா? புதுப்பட்டியா அதிகரையா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
அண்ணே ஓடி லைட்டாக ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கி சேர்வை.
மெதுவா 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 மாப்பிள.
ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
அதானே.
புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் வேங்கை கிருஷ்ணமூர்த்தியோட மாடு முதலாம் பார்த்தாங்க.
Left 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 ஓ லெஃப்ட்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் பார்த்தாங்க அதிகரை வேங்கை சேர்வை அப்படின்னு படிக்கிறேன்.
அப்படியே சும்மா இறங்கி இறங்கி போடு, இறங்கி போடு, இறங்கி சும்மா இறங்கி போடு.
படிங்க ஓரடிக்கிறேன்.
லெஃப்ட்டில் சும்மா லெஃப்ட்டில் நிப்பாட்டுறான் மாப்பிள.
பார்த்து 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 பின்னாடி கம்பி. முதல் பரிசை தட்டி சென்ற மாடு கொடிக்குளம் ஏகேஎம் கிருஷ்ணமூர்த்தி அதிகரை வேங்கை சேர்வை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சந்திரன். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டியை சேர்ந்த மருது ஜாய் பிரதார் காலி சதியா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி ஜாய் பிரதார் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சுப்பபாலா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சதீஷ். ரைட் படி வாங்கிருங்க. கடுமையான போர். தஞ்சை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இளங்காடு சம்பத் நினைவாக தன்வந்த் சேது கூடநாளை சேர்ந்த தமிழரசா, தஞ்சாவூரை சேர்ந்த தமிழரசா தன்வா 18ஆம் டிஎஸ்.